நில்றப்பா, நில்லு.
கை பின்னாடி கரெக்டா வை கையை.
வாப்பா, சரி பண்ணு.
வா போனது.
வா, இதோட இங்க வா, கொஞ்சம் இங்க வா. இருப்பா தம்பி, ஸ்டார்ட் பண்ணு. அங்கே அங்கே ஆடாம அசையாம வச்சுக்க. டேபிள் வச்சுக்கிட்டியா?
லேப்டாப்
கொஞ்சம் கொஞ்ச நாள் பேச வச்சுக்கோ.
போதும் போதும், வெயிட் பண்ணுப்பா. அங்கே அங்கே நோத்துங்க.
தம்பி, இங்கே வந்துரு. இங்கே வா, இங்க வா, இங்கே வா. ஏய்.
ஸ்டார்ட் பண்ணுப்பா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். ஆதியில் தோன்றிய மொழி, ஈடில்லா தன்மை மொழி, என் உயிரில் கலந்த என் தாய்மொழியான தமிழ் மொழிக்கும் நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னை போன்ற மாணவ மாணவிகளுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, இன்பத் தமிழ் எங்கள் உயிரோடு. இந்தியாவில் வாழும் முஸ்லிம் மன்னர்களும் இந்து மன்னர்களும் நிறைய பேர் பல பகுதிகளை ஆட்சி செய்துள்ளனர். இவர்கள் தமக்கிடையே நாடு பிடிக்கும் எண்ணத்தில் போரிட்டும் சண்டையிட்டும் கொண்டார்கள். இதனை ஆங்கிலேயர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இந்திய நாட்டை அடிமைப்படுத்தி இந்திய நாட்டை ஆளத் தொடங்கினார்கள். ஆங்கிலேயரின் அடக்குமுறை காரணமாக இந்திய மக்களின் உரிமை வேட்கை முடங்கவில்லை. துன்பம் துயரமே ஆனாலும் இறப்பே ஆனாலும் உரிமையை விட்டுக் கொடுக்க கூடாது என்ற எண்ணம் அவர்களுக்குள் ஏற்பட்டது. இந்த மாபெரும் சுதந்திர போராட்டத்தில் முன்னணியில் நின்றதும் அதை தலைமையேற்று நடத்தியதும் ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டதும் முஸ்லிம்கள் தான். இந்த மாபெரும் சுதந்திர கொல்லப்பட்டவர்களில் 60,000 பேர் தூக்கிலிடப்பட்டவர்களாகவும் அவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு இன்றும் இந்தியாவில் பதிக்கப்பட்டிருக்கிறது. அதில் 55,000 பேர் முஸ்லிம்கள் என காணப்படுகிறது. 1857ஆம் ஆண்டு சிப்பாய் புரட்சி ஏற்பட்டது. அப்புரட்சியில் ஏராளமான முஸ்லிம்கள் கொல்லப்பட்டனர். 200 ஆண்டுகள் ஆடுகளாய் வாழ்வதை விட இரண்டே நாள் புலியாய் வாழ்வதே மேல் என்று கூறி ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டவர் மாவீரன் திப்பு சுல்தான். மாவீரன் திப்பு சுல்தான் தலைமையில் இந்திய சுதந்திர போராட்டம் நடந்திருந்தால் இந்தியா என்றோ விடுதலை அடைந்திருக்கும் என்று கூறியவர் மகாத்மா காந்தி. நாங்கள் இப்போது அனுபவித்த சுதந்திரம் உன் தியாகத்தால் விதைத்தது என்று பகதூர் ஷா ஜஃப்ரின் கல்லறையில் ராஜீவ்காந்தி எழுதிய வாசகம் இன்றும் இடம்பெற்றுள்ளது. பள்ளி வாசலில் ஆங்கிலேயருக்கு எதிராக பிரச்சாரம் செய்ததால் பள்ளி வாசலுக்குள் புகுந்து பல முஸ்லிம்களை சுட்டு தள்ளினான் வெள்ளையன். வெள்ளையனை வேட்டையடிக்க அவன் கொடுத்த கான் சாஹிப் மற்றும் சம்சுல் உலாமா என்ற பட்டத்தை தூக்கி வீசினார்கள் முஸ்லிம் தலைவர்கள். ஆங்கிலம் படிப்பது ஹராம் என்று தங்களது பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்தினார்கள் முஸ்லிம் தலைவர்கள். ஆங்கிலேயர்கள் சுதந்திரம் கொடுத்தால் அது எப்படி கொடுக்க வேண்டும் என்று ஆலோசிக்க லண்டனில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டது. அக்கூட்டத்தில் இந்தியா சார்பில் கலந்து கொண்ட மூவர்களும் முஸ்லிம்கள் தான். அன்றைய காங்கிரஸ் கட்சி தலைவர் அபுல் கலாம் ஆசாத் முஸ்லிம் லீக் தலைவர் முகமது அலி ஜின்னா, இந்திய சமஸ்தான கூட்டமைப்பின் தலைவர் நவாப் பிஹார் ஆகிய இம்மூவர் தான் இந்திய விடுதலை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்கள். பிரிட்டிஷ் தலைவன் சார் ஹென்றி லாரன்ஸை தன் கையால் சுட்டுக் கொன்று அதற்கான சிறை சென்றவர் பேகம் ஹசரத் மஹல் என்ற ஒரு முஸ்லிம் பெண்மணி. நேதாஜி ராணுவ படைக்கு அன்றே ஒரு கோடி கொடுத்து உதவியவர் யார் தெரியுமா? இந்திய விடுதலை போராளி வள்ளல் ஹபீப் முகமது என்ற ஒரு முஸ்லிம். நேதாஜி முழங்கிய ஜெய் ஹிந்த் என்ற ஸ்லோகத்தை முதல் முதலில் உருவாக்கியவர் யார் தெரியுமா? இந்திய விடுதலை போராளி ஆபித் ஹசன் என்ற ஒரு முஸ்லிம். சாரே சஹான் சே அச்சா என்ற பாடலை எழுதியவர் யார் தெரியுமா? இந்திய விடுதலை போராளி அல்லமா இக்பால் என்ற ஒரு முஸ்லிம். இந்திய தேசிய கொடியை உருவாக்கியவர் யார் தெரியுமா? சூர்யா பத்ருதீன் தியாப்ஜி என்ற ஒரு முஸ்லிம். வெள்ளையனே திரும்பிப்போ, சைமன் திரும்பிப்போ என்ற முழக்கங்களை முழங்கியவர் யார் தெரியுமா? இந்திய விடுதலை போராளி யூசுப் மெஹர் அலி என்ற ஒரு முஸ்லிம். இவர்களை பற்றி எல்லாம் நாம் ஒரு பாட புத்தகத்திலாவது படித்திருக்கிறோமா? இல்லை, இல்லவே இல்லை. மறுக்கப்பட்டு மறைக்கப்பட்டு நம்மை அந்நியர்களாக்கி விட்டார்கள். இந்திய நாடு சுதந்திரத்திற்காக முஸ்லிம்களும் இந்துக்களும் தேசம், தேசபக்தி போன்ற உணர்வுகளால் ஒன்றிணைந்தார்கள். அதே உணர்வுகள் இன்று ஏன் நம்மை பிரிக்க வேண்டும் என்று பள்ளிக்கு பெண்கள் ஹிஜாப் அணிய தடை, பள்ளி வாசலில் சத்தமாக பாங்கு சொல்வதற்கு தடை, 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை கல்வி உதவித்தொகை இல்லை, இஸ்லாமிய வழிபாடு தலங்கள் இடிக்கப்படுகின்றன, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர முயற்சிக்கின்றனர், வக்பு திருத்த சட்டம் கொண்டு வந்து சொத்துக்களை அபகரிக்கின்றனர். கடைசியில் நீ இந்தியன் தானா என்று ஆதாரம் காட்டி என்று வாக்குரிமை பறிக்க வந்திருக்கிறார்கள். அதற்காகவே குடியுரிமை சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். முஸ்லிம்களின் பின்னடைவுக்கு காரணம் 2. முதலாவது, இது ஆளும் வர்க்கத்தை திட்டமிட்ட சதி. இரண்டாவது, முஸ்லிம்களில் ஒற்றுமை இல்லாததுதான். ஒரு நாள் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருங்கால முஸ்லிம்கள் எப்படி இருப்பார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உலகில் முக்கால்வாசி பகுதிகளில் பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் தான் இருப்பார்கள், ஆனால் அவர்களிடம் ஒற்றுமை இருக்காது என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போல் நாம் பெரும்பான்மையாக இருந்தாலும் நாம் பல பிரிவுகளாக பிரிந்து நீ நான் என்று போட்டி போட்டுக் கொள்கிறோம். முஸ்லிம் சகோதரர்களே, விழித்தெழுங்கள். நாம் இப்போது ஒற்றுமையாக இருந்தால்தான் வருங்கால முஸ்லிம் சமுதாயம் சுதந்திரமாக இருக்க முடியும். நம்மின் ஒற்றுமைதான் எதிரிகளின் பலவீனம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நம்மில் ஒற்றுமை நீங்கினால் அனைவருக்கும் தாழ்வு என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.